Ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கதையில் ஒருத்தரோட வீட்டில் ஆமை புகுந்து அவர் ஜே ஜேன்னு மாறிட்டார். அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து கதையை கேட்போம். கதையோட தலைப்பு அவதார ஆமை. பேரூர்ல பஞ்சசாஸ்திரிங்கிற கதா காலட்சேப பாகவதர் ஒருத்தர் இருந்தார். அவர் வீட்டோட கொல்லைப்புறத்துல ஆழமான கிணறு ஒன்று இருந்துச்சு. அதை அவர் பாதாள கங்கைன்னு சொல்லி வந்தார். அதுல நெடுங்காலமா ஒரு ஆமை இருந்து வந்துச்சு. பஞ்சசாஸ்திரி என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாசம் தான் வீட்டுடைய விசாலமான கொல்லைப்புறத்துல பந்தல் போட்டு மகாவிஷ்ணுவோட தசாவதாரங்களை பத்தியும் குறிப்பா ராமாவதாரம் பத்தியும் கதா காலட்சேபம் செய்யறது வழக்கம். பக்தர்கள் அங்க இருக்கிற கிணத்திலிருந்து நீர் அரைச்சு கை கால்களை எல்லாம் அலம்பிட்டு வந்து உட்கார்ந்து பக்தி ஸ்ரத்தையோடு அவருடைய உபன்யாசத்தை கேட்பாங்க. அப்ப பஞ்சசாஸ்திரி தன்னுடைய உபன்யாசத்துல என்ன சொன்னார்னா, நீங்க எல்லாரும் கிணத்துல இருக்கிற தவளைகள் மாதிரியோ இல்ல ஆமைகள் மாதிரியோ இருந்துடாதீங்க, பண்டிதர்கள் சொல்றதை கேட்டு நல்ல வழியில போங்க அப்படின்னு சொன்னாரு. அவரோட கணீருங்கிற குரல் பாதாள கங்கையில வாழற அந்த ஆமைக்கும் கேட்டுச்சு. அது என்ன நினைச்சதுன்னா, நான் மகாவிஷ்ணுவுடைய கூர்மாவதாரம் போலத்தானே இருக்க, ஆனா என்னையும் கிணற்று தவளை கூட ஒப்பிட்டுட்டாங்களே, நான் கிணத்துல இருந்து வெளியே போய் என்னோட சக்தியை வெளிப்படுத்தணும், இந்த பண்டிதர் சொல்வது மாதிரி கிணற்று தவளையா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சது. ஒரு நாள் யாரோ கிணத்துல வாளியை விட்டு தாம்பு கயிறை ராட்டணத்துல சிக்க விட்டுட்டாங்க. இது அந்த ஆமைக்கு சாதகமா போச்சு. அது அந்த வாளிக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அப்ப பஞ்ச சாஸ்திரி கால் கழுவிக்கிறதுக்காக வந்து வாளிய மேலே இழுத்தாரு. அதுல ஒரு ஆமை இருந்ததை பார்த்துட்டு அவர் ஆன்னு அலறினாரு. எல்லாரும் என்ன என்னன்னு கேட்டுட்டே வந்தாங்க. பஞ்சசாஸ்திரியோ, ஆஹா, அந்த பகவானுடைய லீலைய என்னன்னு சொல்றது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கூர்மாவதார பெருமையை சொன்ன, இதோ பாருங்க பகவானே ஆமை வடிவுல வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சட்டுன்னு சாதுரியமா சொன்னாரு. எல்லாரும் அந்த ஆமைய மகாவிஷ்ணுவுடைய மறு அவதாரமாவே நினைச்சு வணங்குனாங்க. பஞ்சசாஸ்திரி அதை ஒரு பலகையில வச்சு வீட்டுக்குள்ள தம்முடைய பூஜை அறைக்கு எடுத்துட்டு போனாரு. அதை அங்க வச்சு அதுக்கு தேங்காய் பழம் நைவேத்தியம் செஞ்சு கற்பூரத்தை காட்டுனாரு. அறைக்கு வெளியே பக்தர்கள் நின்று கன்னத்துல போட்டுட்டு நாராயணா கோவிந்தா கூர்மாவதார கடவுளே அப்படின்னு உரக்க கூவுனாங்க. நிறைய பேரு நாணயங்களை காணிக்கைகளாகவும் செலுத்துனாங்க.
அதிலிருந்து தினமும் ஜனங்க வந்து அந்த ஆமையை தரிசனம் பண்ணி அதை மகாவிஷ்ணுவுடைய அவதாரம்னு சொல்லி காணிக்கைகள் செலுத்துனாங்க. ஆமைக்கும் த பகவானுடைய அவதாரம்ங்கிற எண்ணம் வந்துருச்சு. பஞ்ச சாஸ்திரிக்கோ காணிக்கைங்கிற பேர்ல நிறைய பணம் சேர்ந்துச்சு. அவர் அதை வச்சு அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் வாங்கிட்டாரு. அப்ப ஊர்ல கொஞ்சம் பேரு அந்த ஆமைக்கு ஒரு கோவில் கட்டலான்னு தீர்மானிச்சாங்க. கோவில் கட்டுனா தன்னோட வருமானம் போயிடுமே அப்படின்னு பஞ்ச சாஸ்திரி பயந்தாரு. அப்ப அவரோட மனைவி தனக்கு சாமி வந்தது மாதிரி ஆடி, பக்தர்களே, நான் இப்ப இருக்கிற பூஜை அறையிலிருந்து வெளியே அடி எடுத்து வச்சா மாயமா மறைஞ்சிடுவேன் அப்படின்னு சொன்னான். அத ஆமையாண்டவனோட வாக்கு அப்படின்னு மக்கள் ஏற்றாங்க. அதனால ஆமைக்கு கோவில் கட்டுற திட்டம் கைவிடப்பட்டுச்சு. ஆனா இதனால ஆமைக்கு கோபம் வந்துச்சு. தான் என்னன்னைக்கும் அந்த அறையில அடைப்பட்டா கிடக்கணும், இதை விட கிணத்துல இருக்கிறதே மேல் அப்படின்னு அது நினைச்சுது. பஞ்ச சாஸ்திரியோ ஆமைக்கு கிடைச்ச காணிக்கையில மேலும் ஐந்து ஏக்கர் நிலத்தை தன்னோட பேர்ல வாங்கி போட்டாரு. பஞ்ச சாஸ்திரி இப்படி சொத்து சேர்க்கிறத பார்த்துட்டு பொறாம கொண்ட சில பேரு, ஆமை ஆண்டவன் எல்லாருக்கும் பொதுணும், அதனால அதுக்கு வர காணிக்கையும் பொது பணம்னு சொல்லி பஞ்ச சாஸ்திரி கிட்ட கணக்கு கேட்க தொடங்குனாங்க. இதனால பயந்து போன சாஸ்திரி ஒரு நாள் ராத்திரி யாருக்கும் தெரியாம ஆமையை எடுத்துட்டு போய் ஊர் குளத்துல விட்டுட்டாரு. அடுத்த நாள் ஆமையை பார்க்க வந்த பக்தர்கள் கிட்ட அவரு, பகவான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு போல இருக்கு, அதனால அவரு மாயமா மறைஞ்சிட்டாருன்னு சொன்னாரு. அதே சமயம் பஞ்சசாஸ்திரியோட மனைவிக்கு சாமி வந்துச்சு. அவ என்ன சொன்னானா, பக்தர்களே, நான் ஆமையாண்டவன், என் காரணமா உங்க ஊர்ல சண்டை ஏற்படுறத நான் விரும்பல, அதனாலதான் இங்கிருந்து போயிட்டேன்னு சொன்னான். இதை கேட்ட எல்லாரும் சரிதான்னு சொல்லி தலையாட்டினாங்க. அவதார ஆமைங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.